Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு, நியூவாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா line by line questions, I mean lessons வந்து லைன் பை லைனாக டீச் பண்ணி போடுறதா சொல்லியிருந்தோம். எப்படி எப்படியெல்லாம் கொஷின்ஸ் க்ரியேட் ஆகும்னு. அந்த வகையில் இது வரைக்கும் 2 வீடியோ போட்டிருக்கோம். அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு 11th standard ethics புக்கில் வந்து ஒரு லெசன் இருக்கும், செகண்ட் லெசனாக இருக்கும். சரியா? அந்த லெசனை தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். 2 வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வீடியோ. இந்த மூணாவது வீடியோ வந்து நம்ம போகிறதுக்கு முன்னாடி இந்த 2 வீடியோ வந்து யாரெல்லாம் பார்த்துருக்கீங்களோ அந்த 2 வீடியோவையும் மெர்ஜ் பண்ணி நான் வந்து ஒரு 5 கொஷின்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். ஜஸ்ட் கிளாஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த 5 கொஷின்ஸும் நான் உங்களை கேட்குறேன். அந்த 5 கொஷின்ஸ்க்கு உங்களுக்கு எத்தனைக்கு கொஷினை பார்த்த உடனே ஆன்சர் சொல்ல முடியுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? 5 out of 5 வாங்கினவங்க வெல் அண்ட் குட், கிளாஸ் நல்லா கவனிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அதே போல் அந்த லெசன் நல்லா படிச்சிருக்கீங்க, தெளிவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். சரியா? பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்களேன். சிந்து சமவெளி நாகரிகம் எத்தனை ஆண்டுகள் பழமையானது? சரியா? இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பேஜ்லேயே இருக்கும் இந்த கொஷின். சரியா? சிந்து சமவெளி நாகரிகம் எத்தனை ஆண்டுகள் பழமையானது? இந்த கொஷினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. சிந்து சமவெளி நாகரிகத்துடைய பழமை, அதாவது அது எந்த அளவுக்கு பழமையானது அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் வந்து பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தில் சொல்லியிருப்பாங்க. எத்தனாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இதுதான் கேள்வி. ஆன்சர் பார்க்கலாமா? 5000 ஆண்டுகள் பழமையானது. சிந்து சமவெளி நாகரிகம் எத்தனை ஆண்டுகள் பழமையானது? 5000 ஆண்டுகள் பழமையானது. அடுத்தது ரெண்டாவது கேள்வி, சிந்து சமவெளி நாகரிகத்துடைய காலம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற காலம், அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்தை முதன் முதல்ல வந்து அகழ்வாராய்ச்சி செய்திருப்பாங்க, கண்டுபிடிச்சிருப்பார் ஒருத்தர் அகழ்வாராய்ச்சி செய்து, அவர் தான் இந்த சிந்து சமவெளி நாகரிகம் இவ்வளோ ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட இயர் சொல்லியிருப்பாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பிஃபோர் காமன் எரா, அதாவது கிமு அதில் தான் இருக்கும். ஸோ அந்த ஆண்டுகள் வந்து என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் கொஷின், ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் எத்தனை ஆண்டுகள் பழமையானது? 5000 ஆண்டுகள். ஸோ அடுத்தது இதோடைய காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்துடலாம். சிந்து சமவெளி நாகரிகத்துடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிமு. சரியா? கிமு, அதாவது கிமுவில் வந்து 3250லேருந்து அதே கிமுல 2750 ஆண்டுகள் பழமையானது தான் இந்த சிந்து சமவெளி நாகரிகம். 3250லேருந்து 2750 இந்த ஆண்டுகளுக்கு இடைப்பட்டது தான் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்து மூணாவது கேள்வி போயிடலாம். பலுசிஸ்தானில் இன்று வரை பேசப்படும் திராவிட மொழி என்ன? அதாவது இந்த கேள்வி எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தை மேக்சிமம் வந்து திராவிட நாகரிகத்தோட தமிழக நாகரிகத்தோட வந்து பொருத்தி பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த பேஸில் பார்க்கும்போது வந்து சிந்து சமவெளி நாகரிகமும் தமிழக நாகரிகமும் வந்து ஒன்று போல தான் இருந்தது, ரெண்டுமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த பேஸில் தான் இந்த கேள்வி. இப்போவும் கூட பலுசிஸ்தானில் இன்னைக்கு வரைக்கும் ஒரு திராவிட மொழி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மொழி என்ன? இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கேட்ட கொஷினும் கூட, இந்த கொஷினுமே ஆல்ரெடி கேட்ட கொஷின், செகண்ட் கொஷினாக கேட்டதுமே ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸாம்ஸில் கேட்ட கேள்வி தான். சரியா? இப்போ மூணாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா?
பலுசிஸ்தானில் இன்று வரை பேசப்படும் திராவிட மொழி எது? ஆன்சர் பிராகுயி. என்ன மொழி? பிராகுயி அப்படின்னு சொல்லக்கூடிய திராவிட மொழி இன்னைக்கு வரைக்கும் பலுசிஸ்தானில் பேசிக்கிட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்க. ஸோ பாருங்க, நாலாவது கேள்வி போயிடலாம். நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லி இதை வந்து உறுதிப்படுத்தினவங்க யார்? அதாவது சிந்து சமவெளி நாகரிகம் நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேஸில் கூட நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச குரூப் 2 எக்ஸாமில் கூட கொஷின்ஸ் இருந்தது. ஸோ இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொன்னவங்க யார்? இதுதான் கேள்வி. சொன்னவங்க அப்படிங்கிறத விட சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் தான் அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தினவங்க யார் அப்படிங்கிறது கேள்வி கரெக்டாக இருக்கும். ஸோ அப்படி உறுதிப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லிடலாமா? நகர நாகரிகம் என்பதை உறுதி செய்தவர் சர் மார்டிமர் வீலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான். Sir Mortimer Wheeler, Mortimer Wheeler, இதுதான் சரியான ஆன்சர். அஞ்சாவது கேள்வி போயிடலாமா? குளத்துடைய தரை, அதாவது பெருங்குளம் அப்படின்னு சொல்லிட்டு மொகஞ்சதாரோவில் வந்து பெருங்குளம் இருந்திருக்கும். அந்த குளத்துடைய தரையில் பூசப்பட்ட பசை, அந்த பசை அதாவது தண்ணீர் வந்து லீக் ஆகக்கூடாது, ஐ மீன் வந்து தண்ணீர் வந்து வெளியேறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, தண்ணீர் வந்து கசியக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பெருங்குளத்துடைய தரையில் வந்து ஒரு பூசப்பட்ட பசையால் பூசியிருப்பாங்க. அந்த பசை வந்து எதனால் ஆனது அப்படிங்கிறது தான் வந்து கேட்டிருக்காங்க கேள்வி. ஆன்சர் தெரியுதா? ஆன்சர் பார்த்தலாமா? ஆன்சர் நீலக்கீல் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். சரியா? இதில் நான் வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் எல்லாம் எதுவுமே வைக்கல. Because நான் என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, ஆப்ஷனே இல்லாமல் நம்ம ஒரு கொஷினை சொல்லும்போது நமக்கு ஆன்சர் சரியாக சொல்ல தெரிஞ்சால் அந்த 4 ஆப்ஷன் கொடுக்குற இடத்துல நமக்கு கன்ஃபியூஷனே வராது. ஏன்னா அந்த கொஷினை படிக்கும்போதே ஆன்சர் படித்து படித்து நமக்கு அந்த பழக்கத்தில் இருக்கும்போது அந்த கொஷினை படித்த உடனே அதுக்கான ஆன்சர் நம்ம மைண்டில் கிளிக் ஆகும்போது அந்த 4 ஆப்ஷனில் அந்த ஆன்சர் எங்கே இருக்குன்னு தான் தேடுவோம் தவிர மற்ற ஆன்சர்ஸை வச்சு நம்ம கண்டிப்பாக கன்ஃபியூஸே ஆக மாட்டோம். ஸோ அந்த மாதிரி படித்து ட்ரை பண்ணி பாருங்கள், அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? இந்த 5 கொஷினில் யாரெல்லாம் 5 கொஷின்ஸ்க்கும் 5 கொஷினும் கரெக்டாக உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். சரியா?
யூஸ் பண்ணி.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இப்போ நாம் வந்து ஆல்ரெடி பார்த்த வீடியோ வரைக்கும் எது வரைக்கும் பார்த்துருந்தோம் சிந்து சமவெளி நாகரிகத்தில்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து இறந்தவர்களை புதைக்கக்கூடிய வழக்கம் இருந்தது. அந்த இறந்தவர்கள் வந்து எத்தனை வகையாக புதைப்பாங்க, எந்த திசைகளில் புதைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து நம்ம பார்த்துருந்தோம். அது வரைக்கும் நம்ம முடிச்சிருந்தோம். இந்த லெசனில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார வாழ்க்கை முறை, அவங்களுடைய எக்கனாமிக்கலாக வந்து சிந்து சமவெளி மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத தான் இந்த லெசனில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா? சிந்துவெளி நாகரிகம் ஆற்றங்கரையில் தோன்றியதால் அங்குள்ள மக்கள் நீர்வழி பயணம் மேற்கொண்டு உள்நாட்டு வெளிநாட்டு வணிகத்தில் ஈடுபட்டனர். இது வந்து நமக்கு காமனாக தெரியக்கூடிய விஷயம். சரியா? ஆற்றங்கரையில் தான் தோன்றியிருக்கு அப்படின்னாவே அங்கே கண்டிப்பாக வந்து தண்ணி வசதி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது விவசாயம் நல்லபடியாக நடந்திருக்கும். ஸோ அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து வெல் டூவாக தான் இருந்திருப்பாங்க. அவங்களுடைய அவங்களுடைய பொருளாதாரம் வந்து ரொம்ப மேம்பட்ட நிலையில தான் இருந்திருக்கும். அவங்க வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆற்று வழி மூலமாக நீர்வழி பயணம் அதிகமாக மேற்கொண்டிருப்பாங்க. ஸோ இவங்க உள்நாட்டிலேயோ இல்லை வெளிநாட்டிலேயோ வாணிகம் செய்யணும்னாவே அவங்க என்ன மாதிரியான பயணத்தை மேற்கொண்டாங்க அப்படின்னா நீர்வழி பயணம் மேற்கொண்டு தான் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகத்தில் ஈடுபட்டிருந்திருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா உள்நாட்டில் காஷ்மீர், மைசூர், நீலகிரி மலை, கிழக்கு இந்தியா, மேற்கு ஆசியா, மத்திய ஆசியா இந்த பகுதிகளெல்லாம் வணிகம் செய்தனாங்க. சரியா? இப்போது அவங்க வந்து வணிகத்தில் ஈடுபட்டாங்க அப்படின்னா ரெண்டு விதமான வணிகம் இருக்குது. ஒன்று வந்து உள்நாட்டு வணிகம், இன்னொன்று வெளிநாட்டு வணிகம். அப்போ உள்நாட்டில் எங்கெங்கெல்லாம் வணிகம் மேற்கொண்டாங்க அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சரியா? சிந்து சமவெளி மக்கள் அப்படின்னு பார்க்கும்போதே நமக்கு இந்தியாவில் பார்த்திங்கன்னா வட முனையில் இருக்கக்கூடியது. ஸோ அந்த பேஸில் வந்து அங்கே இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா காஷ்மீர், அப்புறம் இங்கே தென் சைடில் வந்தாங்கன்னா மைசூர் வரைக்கும் வந்திருக்காங்க, அப்புறம் நீலகிரி மலை, அப்புறம் கிழக்கு சைடில் இருந்த இந்தியா. சரியா? இப்போவும் பார்த்திங்கன்னா அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா அதெல்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கிழக்கு சைடில் இருந்த இந்தியா, ஆசிய பகுதிகளிலேயே மேற்கு ஆசியா, ஆசிய பகுதிகளிலேயே மேற்கு ஆசியா, மத்திய ஆசியா இந்த பகுதிகளெல்லாம் ஆசிய பகுதிகள் இரண்டு, ஒன்று மேற்கு ஆசியா, மத்திய ஆசியா, உள்நாட்டில் காஷ்மீர், அப்புறம் மைசூர், நீலகிரி வரைக்கும் இந்த 5 பிளேஸும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே கிழக்கு இந்தியா. சரியா? இங்கே ஒரு 4, ஆசியாவை பொறுத்த வரைக்கும் 2, மொத்தம் 6 பிளேசஸில் வந்து உள்நாட்டு வணிகத்தில் சிறப்புற்று இருந்திருக்காங்க. அப்போ வெளிநாடுகளில் எங்கெங்கே வணிகம் செய்தாங்க அப்படின்னு தெரியணும் இல்லையா? சுமேரியா, எகிப்து இந்த நாடுகளில் வெளிநாட்டு வணிகம் வந்து அதிகமாக ஈடுபட்டு இருந்திருக்காங்க. நல்ல பொருளீட்டி ஒரு சிறப்பான நிலையில தான் வாழ்ந்திருக்காங்க. சரியா? மறுபடியும் ஒரு டைம் இந்த பேராகிராஃபியே நான் ஒரு டைம் சொல்லிடுறேன் பாருங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அது ஆற்றங்கரை நாகரிகம். அதனால் அவங்களுடைய வழிப்பயணம் ஃபுல்லாகவே ஆறை ஒட்டி நீர்வழி பயணமாக தான் இருந்தது. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நீர்வழி பயணம் அதிகமாக மேற்கொண்டு உள்நாட்டு வெளிநாட்டு வணிகத்தில் இருந்தாங்க. உள்நாட்டில் எங்கெங்கெல்லாம் வணிகம் மேற்கொண்டாங்கன்னா காஷ்மீர், மைசூர், நீலகிரி மலை, கிழக்காசியா, மேற்காசியா, மத்திய இந்தியா, சாரி மேற்காசியா, மத்திய ஆசியா, கிழக்கு இந்தியா இந்த 6 பிளேசஸ்லையும் உள்நாட்டு வணிகத்திலையும், வெளிநாட்டு வணிகம் பார்க்கும்போது சுமேரியா, எகிப்து இந்த மாதிரி வெளிநாட்டு வணிகத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு சிறப்பான நிலையில தான் இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் விவசாயத்தை பற்றி பார்க்கலாமா? விவசாயம் எப்படி இருந்தது அப்படின்னா சிந்துவெளி மக்களின் முதன்மை தொழிலாக வேளாண்மை இருந்தது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிந்துவெளி மக்களுடைய முதன்மை தொழிலாக என்ன இருந்தது? வேளாண்மை இருந்தது. இவர்கள் கோதுமை, பார்லி, நெல், எள்ளு, காய்கறிகள் இதெல்லாம் பயிரிட்டிருக்காங்க. சரியா? மெயின் அவங்களுடைய உணவு வந்து இப்போவுமே பார்த்திங்கன்னா வட சைடு இந்தியாவை பொறுத்த வரைக்கும், வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மெயின் மேஜர் ஃபுட்டே என்னவாக இருக்கும் அப்படின்னா கோதுமை, வீட் தான் இருக்கும். சரியா? ஏன்னா அது அங்கே அதிகமாக விளையும் அந்த சூழ்நிலைக்கு, அதனால் அது வந்து அவங்களுடைய முதன்மை உணவாக இருக்கும். ஸோ கோதுமை, பார்லி, அதே போல் நெல் இருந்திருக்கு. நெல், எள்ளு, காய்கறிகள் கம்பல்சரி அவங்களுக்கு ரெகுலராக வந்து தேவைப்பட்டு இருந்திருக்கும். ஸோ காய்கறிகள் இதெல்லாமே பயிரிட்டிருக்காங்க. கோதுமை, பார்லி, நெல், எள்ளு, அதே போல் காய்கறிகள்லாம் பயிரிட்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கு உணவுப் பொருள்கள் வந்து சேமித்து வச்சுக்கிற பழக்கம் கண்டிப்பாக இருந்திருக்கு. இப்போது நமக்கு இருக்கக்கூடிய இந்த பழக்கம் அப்போவும் அவங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா சில சமயங்களில் வந்து உணவு விளைச்சல் இல்லாமல் போயிருந்திருக்கலாம், அதிகமான வெள்ளத்தின் காரணமாக அவங்களால வேளாண்மை செய்ய முடியாமல் போயிருந்திருக்கலாம். ஸோ எத்தனையோ சூழ்நிலைகள் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உணவுப் பொருள்களை சேமித்து வச்சுருந்துருக்காங்க. அதுக்கு ஒரு அவங்க உணவுப் பொருட்களை கட்டாயமாக சேமித்து வச்சிருந்துருக்காங்க அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா தானிய களஞ்சியம், அகழ்வாராய்ச்சிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய களஞ்சியத்தை வச்சு சொல்கிறாங்க. அதற்கு ஒரு சான்றாக என்ன சொல்கிறாங்க, தானிய களஞ்சியம். அகழ்வாராய்ச்சி செய்யும் போது சிதைந்து போன பல்வேறு கால்வாய்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது கால்வாய்கள் இருந்திருக்கு அப்படின்னாவே வேளாண்மைக்கு கண்டிப்பாக நீர்ப்பாசனத்திற்கு கால்வாய்கள் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நம்ம வேளாண்மை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு முக்கியமாக இந்த ஹைலைட் பாயிண்ட்டை மட்டும் பார்த்தாவே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மைண்டில் வந்துடும். என்ன அவங்களுடைய முதன்மை தொழில் வேளாண்மை, என்னென்னலாம் பயிரிட்டிருக்காங்க, கோதுமை, பார்லி, நெல், எள்ளு, காய்கறிகள். தானிய களஞ்சியம் இருந்திருக்கு, என்ன அவங்க உணவுகளை சேமித்து வைப்பதற்காக. கால்வாய்கள் இருந்திருக்கு வேளாண்மை செய்வதற்காக. அடுத்து பார்ப்போமா, குடிநீர் மற்றும் கழிவுநீர் வடிகால் வசதியும் நன்கு திட்டமிட்டு அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது குடிநீருக்காகவும் குடிக்கக்கூடிய தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடிநீருக்காகவும் கழிவுநீர் வடிகால் வாரியம், அதாவது நமக்கு இப்போல்லாம் வந்து எப்படி ட்ரைனேஜஸ் இருக்கோ அந்த மாதிரி அப்போது சிந்து சமவெளி நாகரிக காலத்துலேயே 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நினச்சி பாருங்கள் எப்படி இருந்திருக்குன்ட்டு. கழிவுநீர் வடிகால் வசதியெல்லாம் நல்லா அவங்க பிளான் பண்ணி அமைச்சிருந்திருக்காங்க. சரியா? இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிலத்தை இரண்டு வழியாக உழுவதற்கான அடையாளங்கள் காளிபங்கனில் காணப்படுகின்றன. ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இது. என்ன அப்படின்னா சிந்து சமவெளி மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நிலத்தை குறுக்கு மறுக்காக, ஐ மீன் வந்து இப்படி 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 போயிட்டு இப்படியும், சரியா, இப்படி நேராக வந்து நமக்கு வெர்டிக்கலாகவும் ஹரிசாண்டலாகவும் ஞாபகம் வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு வகையிலையும் வந்து ஓட்டியிருக்காங்க. ஐ மீன் இப்போல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, உழவு ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நிலங்களை வந்து உழுததற்கான அடையாளங்கள் வந்து எந்த இடத்துல கிடச்சிருக்குன்னு பாருங்கள். காளிபங்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளேஸில் கிடச்சிருக்கு. வேளாண்மைக்கு திமிலுடன் இருக்கும் காளைகள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டன. இங்கே நாங்கள் ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். அவங்க வந்து அதிகமாக வேளாண்மைக்கு பயன்படுத்தியது திமிலோடு இருக்கக்கூடிய காளைகளை. அதே போல் அவங்க வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு தரைவழி பயணம் மேற்கொள்வதற்காக, நீர்வழி பயணம் வந்து படகுகள் மூலமாக நடந்திருக்கும், தரைவழி பயணம் மேற்கொள்வதற்கு அதிகமாக மாட்டு வண்டிகளை பயன்படுத்தியிருக்காங்க. சரியா? வேளாண்மைக்கு தமிழகத்தில் இந்த மாட்டு வண்டி அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்குமே ரொம்ப ஃபெமிலியராக இருந்தது தான். ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தமிழக நாகரிகமும் திராவிட நாகரிகமும் சிந்து சமவெளி நாகரிகமும் வந்து ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு அப்படிங்கிறதுல வந்து இதுவும் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது. இந்த லெசன் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தையும் தமிழக நாகரிகத்தையும் வந்து எப்படியெல்லாம் வந்து ஒற்றுமைப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் தான் கொடுத்துருந்துருப்பாங்க. சரியா? வேளாண்மைக்கு திமிலோடு இருக்கக்கூடிய காளைகள் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேளாண்மைக்கு வேறு என்ன பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்க்கும்போது ஒட்டகங்கள், எருமைகள் பயன்படுத்தியிருக்காங்க. ஒட்டகங்களும் எருமைகளும் பயன்படுத்தியிருக்காங்க. விவசாயத்திற்கு அவங்களுக்கு நிறைய நீர் தேவைப்பட்டிருக்கும் இல்லையா, அந்த தண்ணீர் தேவை வந்து எங்கிருந்து அவங்களுக்கு பெறப்பட்டது அப்படின்னா அந்த சிந்து சமவெளி ஒட்டி இருக்கக்கூடிய அந்த சிந்து நதிக்கரையிலிருந்து தான் பெறப்பட்டது. சரியா? சிந்து சமவெளியிலிருந்து சிந்து நதிக்கரையிலிருந்து தான் விவசாயத்திற்கு தேவையான நீர் வந்து பெறப்பட்டிருக்கு. அகழ்வாய்வின் போது கண்டெடுக்கப்பட்ட கலப்பைகள், அருவாள்கள்லாம் சிந்து சமவெளி மக்கள் வேளாண்மையில எப்படி சிறப்பாக இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு பயன்பட்டிருக்கு. சரியா?
இந்த ஹரப்பா ஐ மீன் அகழ்வாராய்ச்சியின் போது அந்த ஹரப்பா மொகஞ்சதாரோ இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட கலப்பைகள் அரிவாள்கள்லாம் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி சிந்துவெளி மக்கள் எப்படி வேளாண்மையில சிறந்து விளங்கினாங்க அப்படிங்கிறது வந்து வெளிப்படுத்துதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேராகிராஃபை நம்ம இன்னொரு டைம் பார்த்துடலாம், அப்போ தான் வந்து நமக்கு கிளியர் ஆகும். ஒரு லெசனை படிக்கும்போது ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் படிக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. சரியா? விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் சிந்துவெளி மக்களுக்கு முதன்மை தொழிலாக இருந்தது வேளாண்மை. அவங்க பயிரிட்டது கோதுமை, பார்லி, நெல், எள்ளு, காய்கறிகள், தானிய களஞ்சியங்கள், உணவுகளை சேமித்து வைக்க பயன்பட்டிருக்கு. கால்வாய்கள் நிறைய அவங்க அங்கே வந்து கால்வாய்கள் இருந்ததற்கான அடையாளங்கள் இருக்குது. குடிநீர் மற்றும் வடிகால் வசதி அதிகமாக திட்டமிட்டு கட்டியிருக்காங்க. நிலத்தை ரெண்டு வகையில் உழுதுருக்காங்க. அதுக்கான அடையாளம் காளிபங்கனில் இருந்திருக்கு. வேளாண்மைக்கு திமிலோடு இருக்கக்கூடிய காளைகள் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அதை தவிர்த்து ஒட்டகங்களும் எருமைகளும் பயன்படுத்தியிருக்காங்க. சரியா? நீர் எங்கிருந்து பெற்றிருக்காங்க அப்படின்னா சிந்து நதியிலிருந்து. கலப்பைகள் அரிவாள்கள் எல்லாம் வந்து நிறைய கிடைச்சிருக்கிறதுனால அதை பேஸ் பண்ணி சிந்துவெளி மக்கள் வேளாண்மையில சிறந்து விளங்கினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அடுத்து பார்க்குறது வீட்டில் வளர்த்த விலங்குகளை பற்றி. சரியா? சிந்து சமவெளி மக்கள் எந்த மாதிரியான விலங்குகள்லாம் வீட்டில் வளர்த்தாங்க அப்படின்னா கால்நடை வளர்ப்பு வந்து சிந்து சமவெளி மக்களுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயமா இருந்திருக்கு. சரியா? கால்நடைகள் வளர்க்குறதுல வந்து அவங்க ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டிருக்காங்க. நிறைய கால்நடைகள் வளர்த்துருந்துருக்காங்க. என்ன மாதிரியான கால்நடைகள்லாம் வளர்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசு, செம்மறியாடு, வெள்ளாடு. சரியா? அவங்க அதிகமாக வளர்த்தது பார்த்திங்கன்னா பசு, செம்மறியாடு, வெள்ளாடு, எருமை, எருது. ஏன்னா எருது தானே வந்து அவங்க வந்து உழுதலுக்கு பயன்பட்டிருக்கு. நாய் வந்து அவங்களுக்கு பாதுகாப்புக்கு பயன்பட்டிருக்கு. அதே போல் எருமை, பன்றி, ஒட்டகம் எல்லாமே வந்து வளர்த்து வந்திருக்காங்க. இதனால் இவங்களுடைய பொருளாதாரம் வந்து ஒரு மேம்பட்ட நிலையில் இருந்திருக்கு. வீட்டை பாதுகாப்பதற்காகவும் வேட்டையாடுவதற்காகவும் நாயை பயன்படுத்தினர். சொன்னோம் இல்லையா? வீட்டை பாதுகாக்கவும் வேட்டையாடும். இப்போவுமே வந்து ஒவ்வொரு வீட்லையும் நாய் வளர்க்குறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்புக்காக தான். ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்திலேயே இந்த பழக்கம் இருந்திருக்குன்றதை பார்த்துக்கோங்களேன். வீட்டை பாதுகாக்கவும் வேட்டையாடுவதற்கும் நாயை பயன்படுத்தியிருக்காங்க. நாய் மட்டும் தான் வளர்த்துருக்காங்களா அப்படின்னா பூனை, மானு, மயில், வாத்து, கிளி இதையும் வளர்த்துருக்காங்க அவங்க. சரியா? ஆனால் இவங்க வந்து குதிரையை பற்றி தெரிஞ்சிருக்காங்களா அப்படின்னா அதை பற்றி எந்த ஒரு அகழ்வாராய்ச்சியின் போதும் நமக்கு எந்த விதமான ஒரு அதுக்கான சான்றுகள் எதுவுமே வந்து கிடைக்கல. அப்போ வந்து இவங்களுக்கு தெரியாத ஒரு விலங்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா குதிரை. இது வந்து அடிக்கடி கேட்பாங்க. சரியா? சிந்து சமவெளி மக்கள் அறியாத விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு குதிரை. அவங்க அறியாத உலோகம் ஒன்று இருக்கும், இரும்பு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. சரியா? சிந்து சமவெளி மக்களுக்கு தெரியாத உலோகம் என்ன அப்படின்னு பார்த்தா இரும்பு. சரியா? இந்த லெசனில் சாரி இந்த பேராகிராஃபை இன்னொரு டைம் பார்த்துடலாம். சரியா? வீட்டு விலங்குகள் என்ன வளர்த்துருக்காங்க? வீட்டு விலங்குகள் வளர்க்குறதுல ரொம்பவே வந்து குறிக்கோளாக இருந்திருக்காங்க. அவங்க அதிகமாக வந்து முக்கியத்துவம் கொடுத்துருந்துருக்காங்க. பசு, செம்மறியாடு, வெள்ளாடு, எருது, எருமை, அப்புறம் நாய், அது மட்டும் இல்லாமல் பன்றி, ஒட்டகம் இதெல்லாமே வளர்த்துருந்துருக்காங்க.
இதனால் அவங்களுடைய பொருளாதாரம் வந்து பொருளாதாரம் மேம்பட்டிருக்கு. வீட்டை பாதுகாப்பதற்காகவும், சரியா, வீட்டை பாதுகாப்பதற்காகவும் அதே போல் வேட்டையாடவும் நாயை பயன்படுத்தியிருக்காங்க. பூனை, மானு, மயில், வாத்து, கிளி. சரியா, நாய் கூடவே சேர்த்து பூனை வளர்த்துருக்காங்க, மான் வளர்த்துருக்காங்க, மயில், வாத்து, கிளி மாதிரி பறவைகள் வளர்த்துருக்காங்க. ஆனால் குதிரை வந்து அவங்க அறிந்திருக்கவில்லை. சரியா, அதுக்காக உறுதிப்பாடு எதுவும் கிடைக்கல, அதனால் குதிரையை அறியவில்லை. வேட்டையாடுறது அப்படின்னு எடுத்துக்கும் போது சிந்துவெளி மக்கள் பொழுதுபோக்கு மட்டும் இல்லாமல் வாழ்க்கையுடைய தேவைக்காகவும் வேட்டையாடி இருக்காங்க. அவங்களுடைய தேவைகளுக்காக வேட்டையாடுதல் நடந்திருக்கு. என்ன மாதிரியான விலங்குகளை வேட்டையாடி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை, காண்டாமிருகம், கரடி, மான், சிறுத்தை. சரியா, யானை, காண்டாமிருகம், கரடி, மான், சிறுத்தை. யானை மட்டும் தனியாக படிச்சுக்கோங்க, காண்டாமிருகமும் கரடியும் ஒன்றா சேர்த்து படிச்சுக்கோங்க. மானும் சிறுத்தையும், அதாவது வேட்டையாடக்கூடிய ஒரு விலங்கும் வேட்டையாடப்படக்கூடிய ஒரு விலங்கும் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அந்த ஒவ்வொரு விலங்குகளுக்குள்ளாரியே சிறுத்தை வந்து மானை வேட்டையாடும் இல்லையா, அதை வச்சு சிறுத்தை மான் கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. காண்டாமிருகம் கரடி ரெண்டுமே வந்து கா எழுத்துலேயே தொடங்குறதுனால அதை கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. யானை மட்டும் தனியாக படிச்சுக்கோங்க. 5 விலங்குகள். சரியா, 5 விலங்குகள் யானை, காண்டாமிருகம், கரடி, மானு, சிறுத்தை. இந்த 5 விலங்குகளை வேட்டையாடி தான் சான்றுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விலங்குகளுடைய உருவங்கள் பொறித்த பல்வேறு முத்திரைகள் வந்து அகழ்வாய்வுகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. யானை, கரடி, காண்டாமிருகம், சிறுத்தை, மான். சரியா, இவர்கள் விலங்குகளுடைய தோல், முடி, எலும்பு இதெல்லாம் விற்று வணிகம் செய்திருக்காங்க. இப்போவுமே பார்த்திங்கன்னா நமக்கே வந்து வீடு வீடாக வந்து முடி இருக்கா அப்படின்னு கேட்டு அமௌண்ட் கொடுத்து ஜவுரி செய்கிறதுக்காக வாங்கிட்டு போவாங்களா, அந்த மாதிரி அந்த காலத்திலேயே விலங்குகளுடைய தோலையும் முடியையும் எலும்புகளையும் விற்று அவங்க வணிகம் செய்திருக்காங்க. வேட்டைக்கு எதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா கோடாரி, ஈட்டி, குத்துவாள், மழு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருவி அப்போ இருந்திருக்கும். சரியா, தண்டு, கவன், அம்பு, வில் போன்ற கருவிகள் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கருவிகள் எல்லாமே வேட்டையாடும் கருவிகள் அனைத்தும் எதால் செய்யப்பட்டது அப்படின்னா வெண்கலத்தாலும் செம்பாலும் செய்யப்பட்டது. சிந்து சமவெளி மக்களுடைய வேட்டையாடும் கருவிகள் எதனால் செய்யப்பட்டது அப்படின்னா வெண்கலத்தாலும் செம்பாலும் செய்யப்பட்டது. உலோகங்களும் தாது பொருள்களும் அப்படின்னு பார்க்கும்போது சிந்து சமவெளி மக்கள் அதிகமாக பயன்படுத்திய உலோகங்கள் என்ன அப்படின்னா தங்கம், பித்தளை, வெள்ளி. சிந்து சமவெளி மக்கள் பயன்படுத்திய உலோகங்கள் தங்கம், பித்தளை, வெள்ளி போன்ற உலோகங்கள். பெரும்பாலான உலோகப் பொருள்கள் செம்பு மற்றும் வெண்கலத்தால் செய்யப்பட்டன. முன்னவே பார்த்தோம். முக்கியமாக வந்து அவங்க வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்துகிற அனைத்து கருவிகளுமே செம்பு அல்லது வெண்கலத்தால் தான் செய்யப்பட்டதுன்ட்டு இவங்க வந்து நிறைய உலோகங்கள் தெரிஞ்சு வச்சிருந்துருக்காங்க. சரியா, தங்கம், பித்தளை, வெள்ளி இதெல்லாம் தெரிஞ்சிருக்காங்க. செம்பு, வெண்கலத்தால் நிறைய உலோகப் பொருள்களை வந்து செய்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போர்க்கருவிகள் செய்வது தான் இவங்களுடைய முதன்மை தொழில். எப்படி வந்து விவசாயம் முதன்மை தொழிலாக இருந்ததோ அந்த மாதிரி போர்க்கருவிகளும் செய்வது இவங்களுடைய முதன்மை தொழிலாக இருந்திருக்கு. அடுத்து பாருங்க, என்ன மாதிரியெல்லாம் கருவிகள் செய்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போருக்காக கோடரி, ஈட்டி, வில்லம்பு, கதாயுதம், கவன், கத்தி இந்த ஆயுதங்கள்லாம் போரில் பயன்படுத்தியிருக்காங்க. கோடரி, ஈட்டி, வில்லம்பு, கதாயுதம், கவன், கத்தி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு ரெண்டு பேராக எடுத்துக்கோங்க. கோடரியும் ஈட்டியும் ஒன்றா வச்சுக்கோங்க, வில்லம்பு ஒன்றா வச்சுக்கோங்க, கதாயுதம், கவன், கத்தி இது மூணுத்தையும் ஒன்றா வச்சுக்கோங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது ஒரு 7 வகையான ஆயுதங்களை வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, போருக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதோடைய ஈட்டியோட முனை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கூர்மையானவும் அகலமாகவும் இருந்தது. இது கூட நமக்கு பார்த்தீங்கன்னா சாரி, இது கூட நம்ம எதுக்காக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அந்த ஈட்டி முனை மிகவும் கூர்மையானதாகவும் அகலமானதாகவும் இருந்ததுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த இடத்துல நமக்கு சென்டென்ஸ் கூட கேட்கலாம். இங்க பின்வரும் நூற்றுள் சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய சரியான கூற்று தவறான கூற்றுன்னு கொடுத்துட்டு ஈட்டி முனை மிகவும் கூர்மையானதாகவும் கொடுத்துட்டு அகலமானதும் அப்படின்றத கொடுக்காம குறுகியதாக இருந்ததுன்னு மேபி கொடுக்கலாம். சரியா? ஏன்னா கூர்முனை அப்படின்னாவே குறுகி இருக்கும் அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம மாற்றி போட்டுறோம் இல்லையா? அதுக்காக ஈட்டி முனை மிக கூர்மையானதாகவும் அகலமானதாகவும் இருந்தது. சில வகையான கத்திகள் இரண்டு பக்கமும் நன்கு தீட்டப்பட்டிருந்தன. விலங்குகளுக்கு, அதாவது வீடுகளுக்கு தேவையான பாத்திரங்கள் எல்லாமே மண், கற்கள், தந்தம், செம்பு, பித்தளை ஆகியவற்றால் செய்யப்பட்டன. ஸோ அவங்க புழங்கக்கூடிய பாத்திரங்கள், சமைப்பதற்கோ உண்பதற்கோ பயன்படுத்தக்கூடிய அந்த பாத்திரங்கள் அனைத்துமே மண்ணாலும் கற்களாலும் தந்தத்தாலும் செம்பு மற்றும் பித்தளையால் செய்யப்பட்டிருக்கு. ஆனாலும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இரும்பின் பயனை அறிந்திருக்கவில்லை. இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்ன இன்ஃபர்மேஷன் தான். சரியா? அவங்களுக்கு தெரியாத ஒரு விலங்கு அப்படின்னு பார்க்கும்போது குதிரையை பற்றி அவங்க தெரிஞ்சிருக்கல, அதே போல் அவங்க பயன்படுத்தாத ஒரு விலங்கு, சாரி உலோகம் அப்படின்னு பார்க்கும்போது இரும்பை பற்றின பயன்பாடு வந்து அவங்களுக்கு தெரியல. ஸோ வணிகம் அப்படின்னு பார்க்கும்போது வணிக மையங்களாக இருந்தது. சிந்து சமவெளி நாகரிகத்தின் வணிக மையங்கள் ஹரப்பா, மொகஞ்சதாரோ பார்த்துக்கோங்க. ஹரப்பா, மொகஞ்சதாரோ நகரங்கள் வணிக மையங்களாக இருந்தன. உள்நாட்டு வெளிநாட்டு வணிகத்திற்கு நிலவழி மற்றும் நீர்வழி போக்குவரத்தை பயன்படுத்தினர். ஆல்ரெடி பார்த்த டாபிக் தான் இது. சரியா? வணிகம் எந்த மாதிரி இருந்தது அப்படின்னா பண்டமாற்று முறையில் இருந்தது. ஸோ படிக்க வேண்டிய பாயிண்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது ஹரப்பா, மொகஞ்சதாரோ வணிக மையங்கள் பண்டமாற்று முறையில் இருந்தது. சிந்து சமவெளி மக்கள் வணிகத்திற்காக மற்ற இடங்களுக்கு சென்று வருவதற்கு பயன்படுத்தியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி. வணிகத்திற்காக அவங்க பயன்படுத்தியது எது? மாட்டு வண்டி. நான் ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், தரைவழி வணிகத்திற்காக அதிகமாக மாட்டு வண்டிகளை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. தென் பாரசீகம், ஈராக், சுமேரியா, சிரியா, எகிப்து ஆகிய நாடுகளுடன் தரைவழி வணிகம் செய்யும் பொருட்டு ஏறத்தாழ 3000 கல் தொலைவு வரை பயணம் மேற்கொண்டதாக அறிய முடிகிறது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க வெளிநாட்டு வணிகங்கள் மேற்கொண்டது, உள்நாட்டு வணிகங்கள் மேற்கொண்டதுன்ட்டு உள்நாட்டு வணிகத்தில் வந்து ஒரு 6 இடங்களும். ஸோ ஆக்சுவலாக வந்து அவங்க பார்த்திங்கன்னா வணிகம் செய்வதற்காக மட்டுமே தரைவழியில் எவ்வளோ தூரம் வந்து பயணம் செய்திருக்காங்க பார்த்திங்கன்னா 3000 கால் தொலைவு வரை. இது கூட நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ஈஸியானது. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் எத்தனாயிரம் ஆண்டுகள் பழமையானதுன்னு சொன்னேன்? 5000 ஆண்டுகள். சரியா? அந்த மாதிரி 3000 கல் தொலைவு அளவுக்கு தரைவழி வணிகத்துக்காகவே அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, போக்குவரத்து வணிகத்துக்காக அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவ்வளோ தூரம் வந்து போயிருந்திருக்காங்க, பயணம் மேற்கொண்டிருந்திருக்காங்க. எந்தெந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் பயணம் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னா தென் பாரசீகம், பாரசீகத்துடைய தெற்கு பகுதி, ஈராக்கு, சுமேரியா, சிரியா, எகிப்து. இதில் நம்ம ஆல்ரெடி பார்த்தது பார்த்திங்கன்னா இந்த சுமேரியா மற்றும் எகிப்து நாடுகளோட வெளிநாட்டு வணிகம் இருந்தது அப்படின்னு பார்த்தோம். ஸோ அது கூடவே இன்னும் நம்ம சேர்த்திக்க வேண்டியது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் பாரசீகம், ஈராக் மற்றும் சிரியா. மொத்தம் 5 பிளேசஸ் கொடுத்துருக்காங்க. சரியா? தரைவழி வணிகம் செய்வதற்காக சிந்து சமவெளி மக்கள் எத்தனாயிரம் கல் தொலைவு பயணம் மேற்கொண்டிருக்காங்க? 3000 கல் தொலைவு வரை பயணம் மேற்கொண்டிருக்காங்க. தரைவழி போக்குவரத்திற்கு அவங்க அதிகமாக எதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எருதுகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ தரைவழி போக்குவரத்துன்னு கேட்டாலும் தரைவழி வணிகம் அப்படின்னு கேட்டாலும் எருதுகளை அதிகமாக போக்குவரத்துக்காக எருதுகள். ஸோ வணிக வண்டிகள்லாம் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாட்டு வண்டிகள் தேவைப்பட்டிருக்கும்ல, அது கொடுத்துருக்காங்க. நீர்வழி போக்குவரத்தும் வழக்கத்தில் தான் இருந்திருக்கு. சிந்து ஆற்றின் வழியே தான் நடைபெற்றிருக்கு. ஸோ நீர்வழி போக்குவரத்து எதன் வழியாக நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து ஆற்றங்கரை இருந்திருக்கும், அதை ஒட்டி தான் அந்த சிந்து சமவெளி நாகரிகம் இருந்திருக்கும். ஸோ ஆற்று வழியாக தான், சிந்து ஆற்றின் வழியாக நடைபெற்றிருக்கு. பண்டைய சிந்துவெளி மக்கள் பொருள்களை கப்பல்களில் ஏற்றிக்கொண்டு பல நாடுகளுடன் வணிகம் செய்திருக்காங்க. சரியா? அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் வந்து பண்ட மாற்றத்துக்காக, அதாவது இவங்ககிட்ட வந்து கோதுமை பார்லையெல்லாம் அதிகமாக இருக்குன்னா அதை கொடுத்துட்டு இவங்ககிட்ட எந்த பொருள் இல்லையோ அந்த பொருளை வாங்கிட்டு வரதுக்காக வணிகம் செய்வதற்கு இந்த ஆற்றை வந்து அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. கப்பலில் ஏற்றிட்டு போயிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படகு போக்குவரத்துன்னு பார்த்தீங்கன்னா உள்நாட்டு வணிகத்துக்காக, வெளிநாட்டு வணிகத்துக்காக வந்து கப்பல்களை பயன்படுத்தியிருக்காங்க. உள்நாட்டு வணிகத்திற்காக படகை பயன்படுத்தியிருக்காங்க. இதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? வெளிநாட்டு வணிகத்திற்காக பயன்படுத்தியது பண்டைய சிந்துவெளி மக்கள் வந்து கப்பல்களில் ஏற்றிக்கிட்டு வெளிநாடு வணிகம் செய்திருக்காங்க. படகுகளின் மூலமாக உள்நாட்டு வணிகம் செய்திருக்காங்க. குறிப்பாக எந்த ரெண்டு நகரங்கள் வந்து எந்த ரெண்டு துறைமுகங்கள் வணிகத்தில் சிறப்புற்று இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிக நகரங்கள்னு நம்ம முன்னவே பார்த்தோம். வணிக மையங்களாக திகழ்ந்தது ஹரப்பா, மொகஞ்சதாரோ. ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா புரோச் மற்றும் காம்பே அப்படிங்கிற ரெண்டு துறைமுகங்கள் வந்து வணிகத்தில் அதிகமாக சிறப்புற்று இருந்திருக்கு. ஸோ வணிகம் மட்டும் ஒன்ஸ் ரீகால் பண்ணிடலாமா? வணிகம் அப்படின்னு பார்த்துக்கும்போது பொதுவாக ஹரப்பா மொகஞ்சதாரோ நகரம் தான் வணிக மையமாக இருந்திருக்கு. உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் எல்லாமே நடந்திருக்கு. நிலவழி நீர்வழி போக்குவரத்து ரெண்டுமே இருந்திருக்கு. பண்டமாற்று முறையில் தான் வணிகம் செய்திருக்காங்க. வணிகத்திற்காக மற்ற இடங்களுக்கு போகிறதுக்கு மாட்டு வண்டிகளை பயன்படுத்தி இருந்திருக்காங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் 3000 கல் தொலைவு வரை பயணம் மேற்கொண்டிருக்காங்க. தரைவழி போக்குவரத்துக்கு அதிகமாக எருதுகளை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வெளிநாட்டு வணிகம் தான் 3000 கல் தொலைவு பயணம். எந்தெந்த பிளேசஸ் அப்படின்னா தென் பாரசீகம், ஈராக், சுமேரியா, சிரியா, எகிப்து ஆகிய நாடுகளோட தான் தரைவழி வணிகம் அதிகமாக இருந்திருக்கு. நீர்வழி போக்குவரத்திற்கும் நீர்வழி போக்குவரத்து வந்து அதிகமாக வழக்கத்தில் தான் இருந்திருக்கு. சிந்து ஆற்றங்கரையில் வந்து அது நடந்திருக்கு. அதே போல் பொருள்களை ஏற்றிக்கிட்டு வெளிநாடுகளுக்கு வந்து கப்பல்களில் போயிருந்திருக்காங்க. உள்நாட்டு வணிகம் அப்படின்னு பார்க்கும்போது படகுகளை பயன்படுத்தி இருந்திருக்காங்க. முக்கியமான துறைமுக வணிகம் இது, அதாவது வணிகம் வந்து எந்த துறைமுகங்களில் சிறப்புற்று இருந்தது அப்படின்னா புரோச் மற்றும் காம்பே அப்படின்னு சொல்லக்கூடிய துறைமுகங்களில். அளவீடுகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது சிந்துவெளி மக்கள் வணிகத்தில் ஒரே சீரான எடைக்கற்களும் அளவீடுகளும் பயன்படுத்தியிருக்காங்க. சரியா? சிந்து சமவெளி மக்கள் எடை அளவிடுவதற்காக ஒரே சீரான அளவீடுகளும் எடைக்கற்களும் பயன்படுத்தியிருக்காங்க. ஹரப்பா மக்கள் வந்து அளக்கும் கலையை தெரிஞ்சு வச்சிருந்திருக்காங்க. சரியா? ஹரப்பா மக்கள் அளக்கும் கலையை தெரிஞ்சு வச்சிருந்திருக்காங்க. நீளத்தை அளக்கிறதுக்கு வந்து அடிமுறையை பயன்படுத்தியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹரப்பா மக்கள் அளக்கிறதுக்காக அந்த கலை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நீளத்தை எவ்வாறு அளந்திருக்காங்க அப்படின்னா அடிமுறையில் அளந்திருக்காங்க. ஒரு அடி ரெண்டு அடி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அடிமுறையில் தான் அந்த நீளத்தை வந்து அளந்திருக்காங்க. இதுக்கு என்ன சான்று அப்படின்னு பார்க்கும்போது அவங்க அளவைகள் குறியீடுகள் இடப்பட்ட பல்வேறு குச்சிகள் வந்து கிடைச்சிருக்கு. அகழ்வாராய்ச்சியின் போது அளவை குறிகள் இடப்பட்ட பல்வேறு குச்சிகள். அதே போல் தமிழகத்தையும் சிந்து சமவெளி நகரத்தையும் இதில் கூட கம்பேர் பண்ணுறாங்க. தமிழகத்திலையும் நீளத்தை அளக்கிறதுக்கு அடிமுறை வந்து இப்போ வரைக்கும் வழக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. இவங்க நிலத்தை அளக்க வெண்கல அளவுகோலை பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களுடைய கருவிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா வெண்கலம், பித்தளை, செம்பு இந்த மாதிரி தான் செய்யப்பட்டிருந்ததுன்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த நீளத்தை அளக்கிறதுக்காக வெண்கல அளவுகளை பயன்படுத்தியிருக்காங்க. இதிலிருந்து சிந்துவெளி மக்கள் அளக்க பயன்படுத்திய அளவீட்டு முறைக்கும் தமிழர்கள் பயன்படுத்திய அளவீட்டு முறைக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அளவீட்டு முறைகளும் ரொம்ப முக்கியமானது தான். அந்த ஹைலைட் பாயிண்ட்டை மட்டும் ஒரு டைம் பார்த்துக்கோங்களேன். சீரான எடைக்கற்களும் அளவீடுகளும் பயன்படுத்தியிருக்காங்க. ஹரப்பா மக்கள் எல்லாருமே அளக்கும் கலையை நல்லா தெரிஞ்சு வச்சிருந்திருக்காங்க. நீளத்தை அளக்கிறதுக்காக அடிமுறையை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போவுமே தமிழகத்தில் அடிமுறை வந்து பயன்படுத்தப்பட்டுட்டு தான் இருக்குது. இதுக்கு சான்றுகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா அளவை குறிகள் இடப்பட்ட குச்சிகள், அந்த நீளத்தை அளக்கும் அளவுகோல்கள் எல்லாமே வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கு. சரியா? இந்த சமயம் மற்றும் வழிபாடு அப்படிங்கிறதுலேருந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரி தொடர்ச்சியான வீடியோவுக்கு வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க்கை வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.